Hi hello friends, வணக்கம். அங்கே பாருங்கள் கிளைமேட்டு செம்ம சில்லுன்னு சூப்பராக இருக்குது. நான் வந்து காலைல மொட்டை மாடியில் நிற்கிறேன், வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். அங்கே பாருங்கள் கிளைமேட்டு, நேற்று மழை வந்து போனதால் செம்ம சில்லுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ நான் இப்போ கண்டென்ட்க்கு வரேன். இந்த மாதம் புரட்டாசி மாதங்க. புரட்டாசி மாதம்னாலே எல்லாருக்குமே தெரியும், பெருமாள் உகந்த மாதம். செப்டம்பர் செவன்டீன் ஸ்டார்ட் ஆச்சு புரட்டாசி மாதம். ஸோ இந்த புரட்டாசி மாதம் அன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லி பார்த்தீங்கன்னா, பெருமாள் கோயில்லையும் பெருமாள் நினச்சி வீட்டில் நிறைய பேர் பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த மாதம் நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஏன் இந்த புரட்டாசி மாதம் வந்தால் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? இப்போ நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த செப்டம்பர் அக்டோபர்ல அதிகமாக வந்து வெயிலும் மழையும் கலந்து வரும். ஸோ கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காது, வயிற்றுக்கு ஒத்துக்காது. அதனால தான் நான்வெஜ் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம்ன்றதுனால பெருமாள் நினச்சி நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்க. ஸோ இதுதான் ரீசன். அதே மாதிரி வந்து பெருமாளுக்கு உகந்த நாள் மாசமான புரட்டாசி மாதம் அன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் சனிக்கிழமான பூஜை பண்ணுவாங்க. நாலு வாரம் அஞ்சு வாரம் வரும், ஏதாச்சும் ஒரு வாரம் வந்து நிறைய பேர் பூஜை பண்ணுவாங்க வீட்டில் பெருமாள் நினச்சி. இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம். நிறைய பேர் வீட்டில் பெருமாளுக்கு பூஜை பண்ணி தளிகை வைப்பாங்க. அந்த தளிகை வந்து பெருமாளுக்கு பிரசாதமாக நிறைய படைப்பாங்க. என்னென்ன பிரசாதம் பெருமாளுக்கு படைக்கிறான்னு சொல்லிட்டு நான் இப்போ இந்த வீடியோவில் காட்டுறேன். எங்கள் வீட்டில் மொதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு பூஜை பண்ணுறோம். பெருமாள் தளிகை வச்சு பூஜை பண்ண போகிறோம் இந்த புரட்டாசி மாதம். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் பெருமாளுக்கு என்ன பிரசாதம் வச்சேன்னு சொல்லி வீடியோ காட்டுறேன். அதே மாதிரி பெருமாள் விசேஷமான புரட்டாசி மாதம் நிறைய பெருமாள் கோயில் விசேஷமாக இருக்கும். நாங்கள் விஷ்ணுமுகப்பேரில் இருக்கிற சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு போக போகிறோம். ஆல்ரெடி நான் வீடியோ பற்றி ஃபுல்லாக நான் போட்டிருப்பேன். அந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் ஹிஸ்ட்ரி பற்றி சொல்லியிருப்பேன். நீங்கள் அந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் பார்க்காதவங்க மேலே ஐ பட்டனில் ஃபுல் வீடியோ லிங்க் தரேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் வீடியோ லிங்க் தரேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். நான் அகைன் அந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலை பற்றி நான் ஹிஸ்ட்ரி சொல்கிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். எங்கள் வீட்டில் நாங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் பூஜை பண்ண புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. அதனால் பெருமாளுக்கு தளிகை வைக்க நாங்கள் வந்து பெருமாளுக்கு பிரசாதமாக என்னென்ன படைச்சிக்கணும்னு சொல்லி நான் காட்டுறேன், வாங்க பார்ப்போம். பெருமாளுக்கு பிடிச்ச பிரசாதம் எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் சக்கரை பொங்கல் பண்ணியிருக்காங்க பாருங்க. நெய் முந்திலாம் போட்டு சூப்பராக வந்திருக்கு. பெருமாளுக்கு உகந்த பிரசாதம் அதனால் புளி சாதம் தாங்க. அங்கே பாருங்க, புளி சாதம் சூப்பராக வந்திருக்கு, வேற லெவலில் இருக்கு. இது நாங்கள் தளிகை பெருமாளுக்கு பிரசாதம் வைக்க போகிறோம் முக்கியமாக. அடுத்ததாக பெருமாளுக்கு வடை செஞ்சிருக்கோம் பிரசாதமா. அடுத்ததாக தயிர் சாதம் செஞ்சிருக்கோம், சூப்பராக வந்திருக்கு பெருமாளுக்கு பிரசாதமா. பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச மூக்கலை பண்ணியிருக்கோம். இதை பாருங்க, பெருமாளுக்கு பிடிச்ச பிரசாதம் எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம். இதை தான் இப்போ நாங்கள் பெருமாளுக்கு பிரசாதமாக தளிகை வைக்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
சூப்பராக சக்கரை பொங்கல் வச்சாச்சு இங்கே பெருமாளுக்கு. இப்போ பெருமாளுக்கு பிடிச்ச புளி சாதம் வைக்கிறோம் பிரசாதமா. அப்புறமா தயிர் சாதம் வைக்கலாம் பிரசாதமா. அடுத்ததாக வடை வைக்கலாம் பிரசாதமா. நாங்கள் பெருமாளுக்கு பிரசாதம் வச்சுருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. பெருமாளுக்கு பிடிச்ச புளி சாதம், கொண்டக்கடலை, தயிர் சாதம், சக்கரை பொங்கல், வடைலாம் வச்சுருக்கோம். அப்புறமா வந்து மாம்பழம் வச்சுருக்கோம் பழங்களில். நீங்கள் உங்கள் வீட்டில் புரட்டாசி மாதம் பூஜை பண்ணியிருக்கீங்களா? அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா கீழே வீடியோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் எங்கே இருக்குன்னா சென்னையில் முகப்பேரில் இருக்குது. இந்த ஏரியாவுக்கு முகப்பேர்னு சொல்லி பேர் வந்ததுக்கும் இந்த கோயிலுக்கும் சம்மந்தம் இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த கோயிலுடைய முழு ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியும். இந்த கோயிலில் பெருமாளுடைய பேர் வந்து சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள். சந்தானம்னா புத்திர பாக்கியம் சொல்லுவாங்க. இந்த கோயிலுடைய பெருமாளுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன நான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு வந்து கல்யாணமான அப்புறமா குழந்தை பிறக்கும், அது வந்து கடவுள் கொடுக்க வரும். ஆனால் சில பேருக்கு ஆஃப்டர் மேரேஜ் கல்யாணம் ஆன அப்புறமா குழந்தை பிறக்காம இருக்குது, அவங்க மனசோட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் நீங்கள் எல்லாரும் இந்த கோயிலில் வந்து குழந்தை பிறக்காதவங்களுக்கு நீங்கள் பெருமாள் கிட்ட வேண்டுதல் வச்சிங்கன்னா குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு குழந்தை பிறக்காத தம்பதிகள் இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள்கிட்ட வேண்டுதலை வச்சிங்கன்னா இந்த கோயிலில் வந்து கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். எப்படி நம்ம திருமலை திருப்பதியில் பெருமாளை அவ்வளோ அழகாக அலங்காரத்தில் பார்க்குறோமோ சூப்பராக, அதே மாதிரி இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் அதே மாதிரி பெருசாக பெருமாள் அழகாக இருப்பார் நின்ற கோலத்தில். திருப்பதியில் பெருமாளை தூரமாக நின்ற கோலத்தில் பார்க்க முடியும். ஆனால் இந்த கோயிலில் பெருமாளை கிட்டக்க நின்ற கோலத்தில் அழகாக பார்க்கலாம். இந்த கோயில் வந்து ரொம்ப பழங்காலத்தில் கட்டின கோயில். அந்த தூணுங்கள்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். பழங்காலத்தில் கட்டின கோயில் இது. அந்த பெருமாள் கிட்ட இருக்கிற தூண்லாம் மட்டும் அப்படியே அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதை சுற்றி எல்லாமே வந்து இடித்து கட்டியிருக்காங்க சூப்பராக. முன்னாடி இந்த இந்த கோயில் வந்து சூப்பராக கட்டியிருப்பாங்க. புரட்டாசி மாதம் நீங்கள் பாருங்கள், நான் புரட்டாசி மாதத்தை அன்னைக்கு இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். அவ்வளோ கூட்டமாக இருக்குது இந்த கோயிலில். புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் ஒவ்வொரு விதமான அலங்காரம் பெருமாளுக்கு அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. இந்த கோயிலில் விநாயகர் சன்னதி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. அப்புறமா வந்து லக்ஷ்மி சன்னதி இருக்குது. அப்புறம் அப்புறமா வந்து ஆண்டாள் சன்னதி இருக்குது, ஐயப்பன் சன்னதி இருக்குது. நிறைய பெருமாள் கோயிலில் நவகிரக சன்னதி நீங்கள் பார்க்க முடியாது. ஆனால் இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் நவகிரக சன்னதியை நீங்கள் பார்க்கலாம். இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் புரட்டாசி மாதம் அன்னைக்கும் பெருமாள் உகந்த வைகுண்ட வாசல் நாளைக்கு அன்னைக்கும் செம கூட்டமாக இருக்கும் பெருமாள் பார்க்குறதுக்கு. அவ்வளோ பேர் இங்கே வந்து சாமியை பார்ப்பாங்க. இங்கே வந்து ஐம்பது ரூபா டிக்கெட் இருக்கும் அந்த டைமில். அப்புறமா நூறுரூவா டிக்கெட் இருக்கும். அப்புறம் ஃப்ரீ தரிசனம் இருக்கும். அது செம கூட்டமாக இருக்கும். மேலே ஒரு கூண்டு மாதிரி போட்டிருப்பாங்க. அப்படியே மேலே போய் ஏறி இறங்கி கீழே போய் சுற்றி சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ கூட்டமாக இருக்கும் இந்த கோயிலில். பெருமாளுக்கு உகந்த நாள் அன்னைக்கெல்லாம். இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் வந்து சின்ன திருப்பதின்னு வாங்க. ஏன்னா திருமலை திருப்பதியில் பெருமாளை பார்க்குற மாதிரி இந்த கோயிலை நீங்கள் பெருமாளை நின்ற கோலத்தில் அவ்வளோ அழகாக பார்க்கலாம். அதனாலே சின்ன திருப்பதின்னு வாங்க. திருப்பதி போயிட்டு வரதுக்கு நிறைய பேர் எப்படி பார்த்தசாரதி கோயிலுக்கு போவாங்களோ அதே மாதிரி நிறைய பேர் திருப்பதி போயிட்டு வந்தவங்க இந்த சந்தான ஸ்ரீனிவாச கோயிலுக்கு வருவாங்க. இந்த சந்தான ஸ்ரீனிவாச கோயிலோட ஹிஸ்ட்ரி என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, அருணாச்சல முதலியான்ற அவர் கனவுல வந்து இப்போது இந்த கோயில் இருக்க இடத்துல முன்னாடி இங்கே ஒரு பெருமாள் சிலை புதஞ்சிருக்குன்னு சொல்லி அவருடைய கனவுல பெருமாளை சொல்லியிருக்காரு. அப்புறமா இவர் இங்கே பார்த்தா இந்த இடத்துல ஒரு பெருமாள் சிலை இருக்குது. அப்புறமா அருணாச்சல முதலியார் பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொடங்கி இந்த கோயில் கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வழியில் வந்தவங்க இருபத்தோராம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த கோயிலை அழகாக கட்டி முடிச்சிருக்காங்க. அப்புறமா தான் இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் வந்திருக்கு. இப்போ இந்த சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் இருக்க ஏரியா வந்து முகப்பேர்னு சொல்லுவாங்க. முன்னாடி இந்த பேர் வந்து மகப்பேர் சொல்லுவாங்க. மகப்பேர்னா புத்திர பாக்கியம், சந்தான பாக்கியம்னு சொல்லுவாங்க. போக போக தான் அந்த மகப்பேருன்றத பேரை மாற்றி முகப்பேர் சொல்லி மாற்றிருக்காங்க. நான் இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை கோயிலுக்கு வந்தேன். கோயிலை சுற்றி பார்த்த அப்புறமா பிரசாதம் தந்தாங்க. தயிர் சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக சுட சுட. இந்த சந்தான ஸ்ரீனிவாச கோயில் வராதவங்க லைஃப்பில் ஒரு டைம் ஆச்சு இந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க பெருமாளை. அவ்வளோ சூப்பரான கோயில் இது.
உங்களுக்கு இந்த Santhana Srinivasan Perumal vlog video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய்.